Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான ஒரு டிஐஒய் பார்க்க போகிறோம். ஐ ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஒரு அழகான ட்ரே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஈஸின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ சம்மர் ஸ்பெஷலாக அடுத்த சில எபிசோட்ஸ் வந்து நான் சின்ன சின்ன கிராஃப்ட் ஐட்டம் தான் காமிக்க போகிறேன். விடாமல் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ என்ன செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ இந்த ஐ ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி அழகாக ஒரு போட் ஷேப்பில் ஒரு ட்ரே மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு தேவை வந்து இந்த ஐ ஸ்டிக்ஸ் அண்ட் ஒரு க்ளூ தான் தேவை. இது ரெண்டையும் வச்சுட்டு அழகாக நம்ம பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ் குச்சி அண்ட் க்ளூ இது ரெண்டு மட்டுமே வச்சு அழகாக ஒரு போட் ஷேப்பில் ஒரு ட்ரே பண்ணலாமா? இந்த சம்மருக்கு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் கிஃப்டாகவும் இல்லை பெயிண்ட் பண்ணியோ இல்லை வேறு மாதிரி ஏதாவது என்ஹான்ஸ்மெண்ட் லைக் மிரர்ஸ் ஒட்டி அந்த மாதிரிலாமும் நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். இது வந்து இப்போ ஆக்சுவலாக ஒரு ட்ரிங்கெட் மாதிரி யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ரூட் ட்ரே மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஸோ எல்லோரும் ரெடி ஆகிடுங்க. இந்த ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான், glue and ice sticks. Of course ice sticks வந்து உங்களுக்கு பிளெயினாகவும் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கலர் ஸ்டிக்ஸும் நமக்கு கடைகளில் கிடைக்கிறது, அதுவும் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் போட்ட பேக்கெட்டும் நம்மளுக்கு கடையில் கிடைக்கிறது. இதையும் நீங்கள் வாங்கிட்டு நான் சொல்லிக் கொடுக்குற இந்த ட்ரேயை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த போட் ஷேப் ட்ரே பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டிக்ஸ் வந்து நைன்டி எயிட் வேணும். ஸோ தொண்ணூத்தெட்டு ஸ்டிக்ஸு ரெடியாக வச்சுக்கோங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம பேஸ் ரெடி பண்ணோம். ஸோ பேஸுக்கு வந்து ஆறு ஸ்டிக்ஸ் வேணும். ஆறு ஸ்டிக் வச்சு எப்படி இந்த போட் ஷேப் நம்ம ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஆப்போசிட் ஒன்று ஒன்று ஃபேஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி பேரலாக வச்சுக்கோங்க. மாதிரி ப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் கொஞ்சம் க்ளூ போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டிக் எடுத்துப்போம். இந்த க்ளூ போட்டிருக்கோம் இல்லையா, அது மேலே இந்த ஸ்டிக் எப்படி வைக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த கார்னரில் க்ளூ போட்டுப்போம். இன்னொரு ஸ்டிக் எடுத்துட்டு இந்த மேலே இருக்கிற ஸ்டிக்கையும் இந்த சைடில் இருக்கிற ஸ்டிக்கையும் நம்ம வந்து இது மேலே வச்சு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதே மாதிரி இப்போது ஆப்போசிட் சைட்லேயும் பண்ணணும். ஸோ முதல்ல ஒரு சைடில் க்ளூ போட்டுக்கலாம். ஒரு ஸ்டிக் எடுத்து வச்சுட்டு இப்போ க்ராஸாக வைங்க. அதுக்கப்புறமா இந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் நம்ம வந்து க்ளூ போடணும்.
இப்போ இன்னொரு ஸ்டிக் எடுத்துட்டு இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணலாம். நம்ம ஜாயின் பண்ணிட்டு நம்ம இதை வந்து கரெக்டாக அந்த போட் ஷேப்புக்கு இதை கொண்டு வரணும். சிக்ஸ் ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இது பர்ஃபெக்டாக செட் ஆயிடுது. போட் ஷேப் வந்துட்டு இது வந்து ட்ரையிங் டைம் கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டெப் நம்ம பண்ணலாம்.
இப்போ நம்ம செஞ்ச இந்த பேஸ் வந்து காஞ்சிடுத்து அடுத்த ஸ்டெப் செய்யலாமா?
இப்போ பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு இது ரெண்டு ஸ்டிக் வச்சோம், அதுக்கப்புறமா அடுத்து இந்த ஸ்டிக் வச்சோம், அதுக்கப்புறமா இந்த சைடு வச்சோம். இதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணும் த்ரூ அவுட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இந்த பேஸை. Okay, so first opposite size இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் ரெண்டும், அப்புறம் இந்த ரைட் அண்ட் லெஃப்ட், அதுக்கப்புறம் டாப்பில் ரைட் அண்ட் லெஃப்ட் ஒர்க் பண்ணும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம க்ளூ போட்டுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எது வந்து பேஸில் இருக்குது எது ரைஸ்டாக இருக்குங்கிறத பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ பாருங்கள், பேஸில் க்ளூ போட்டாச்சு இல்லையா? அடுத்து ஒரு ஸ்டிக் எடுத்து இந்த ஸ்டிக்குக்கு அப்படியே பேரலாக அது மேலே அப்படியே வச்சுருங்க. பொசிஷன் பார்த்துக்கோங்க, சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஆப்போசிட் சைடில் போட்டிருக்கோம், இன்னொரு ஸ்டிக் எடுத்து இது மேலே வச்சுருங்க. அடுத்து நம்ம இதுதானே கொடுத்தோம். இப்போ பாருங்க, இதான் கீழே இருக்குது, இது மேலே இருக்குது. ஸோ எது கீழே இருக்கோ அதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டிக்கு பிளேஸ் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே ஸ்டிக்ஸ் வந்து ரெண்டு சைட்லேயும் பிளேஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு கார்னர்ஸ்லேயும் க்ளூ போட்டுக்கணும். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொன்று எடுத்துகிட்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவோம். எவ்ரி டைம் ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, எல்லாம் ஒரே லைனில் அலைன் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஓகே, பெருசாகவும் சின்னதாகவும் வெளியில் நீட்டிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எல்லாம் ஒரே லைனில் கர்வ்ஸ் எல்லாம் ப்ராப்பராக செட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இது ரெண்டும் ஒர்க் பண்ணோம். ஸோ இங்கே வந்து இந்த கார்னர்ஸில் கொஞ்சமாக க்ளூ போட்டால் போதும். ஸ்டிக் எடுத்துட்டு இதில் வச்சிடலாம். இப்போ நம்ம இது செகண்ட் ரோ பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து இந்த இந்த ஸ்டிக்கை ஒட்டியாச்சுன்னா நம்ம செகண்ட் ரோ கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆயிடும். இப்போ பாருங்க, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து டெப்த்து கொடுத்துட்டே வரணும். இப்போ டூ ரோஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, மினிமம் ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் ரோஸ் நம்ம வந்து ஒர்க் பண்ணோம். இப்போ இது ரெண்டும் இதான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். இது செகண்ட் செட் ஆஃப் ஸ்டிக்ஸ், இது தேர்ட் செட் ஆஃப் ஸ்டிக்ஸ். அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ஒர்க் பண்ணலாம்.
இப்போ இந்த ஸ்டெப்பு பண்ணும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ஏன்னா எப்படி வந்து ஒரு குளத்துல வந்து ஒரு படிக்கட்டு இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம இதில் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ஈஸியாக அழகாக அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஸ்டிக்ஸ், ரெண்டு இந்த சைடு, இந்த டாப் சைட்ஸ் ரெண்டும் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த ஓரத்தில் க்ளூ போடாமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி போடணும்.
அதே மாதிரி இந்த சைட் ஆப்போசிட் சைட்லையும் இந்த டிப்பில் போடாமல் கொஞ்சம் உள் நோக்கி இருக்கிற மாதிரி க்ளூ போட்டுக்கோங்க. அந்த கார்னரில் போட வேண்டாம், ஏன்னா நம்ம ஸ்டெப்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இந்த ஏற்கனவே இந்த ரெண்டு ஸ்டிக் இருக்கு இல்லையா கார்னரில், அதில் பாதியில் இருக்கிற மாதிரி இதை பிளேஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே படிக்கட்டு இப்படி ஏறுற மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த ஸ்டெப்ஸ் மாதிரி எஃபெக்ட் இருக்குது. இப்போ நம்ம ஆப்போசிட் சைடில் காமிக்கிறேன், உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், கார்னரில் எடுத்துகிட்டு போகாமல் ஜஸ்ட் கொஞ்சம் ஹாஃப் வே த்ரூ இப்படி பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ஆப்போசிட் சைடு, இதுவும் அதே மாதிரி பண்ணணும். இந்த கார்னரில் க்ளூ போடாமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி க்ளூ போட்டுக்கோங்க. தென் ஒரு ஸ்டிக் எடுத்துட்டு இதையும் நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டெப்ஸ் வரா மாதிரி ப்ளேஸ் பண்ணணும். ப்ளேஸ் பண்ணும்போது இந்த கார்னர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி ரைஸ் ஆகணும். நம்மளுக்கு உள்பக்கம் மட்டும் நம்மளுக்கு ஸ்டெப்ஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த சைடும் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் நேர்களே, எல்லாம் அப்படியே ஒரே லைனில் வருது. அதே சமயம் பேரலாக இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் மாதிரியும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம இந்த பேஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம்.
இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் இந்த ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் பேஸில் வந்து ஒரு இது கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா ஸ்டிக்கு கொடுக்கணும். இப்போ மெதுவாக அப்படியே திருப்பினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போட் ஷேப் ஐஸ் ஸ்டிக்ஸில் செஞ்ச ஒரு ட்ரே ரெடி ஆகிடுது. இப்போ பேக் சைடில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் ரெண்டு ஐஸ் குச்சி எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம இன்னும் இந்த ட்ரே வந்து ஸ்டர்டியாக இருக்கிறதுக்கு இந்த பேஸில் ஸ்டிக் பண்ண போகிறோம்.
ஸோ முதல்ல ரெண்டு கார்னர்ஸ்லேயும் க்ளூ போட்டுக்கோங்க. இங்கே க்ளூ போடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா க்ளூ போட்டுக்கோங்க. ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு இங்கே ஒட்டிடலாம். அதே மாதிரி இன்னொரு கார்னரில்.
இந்த ட்ரே வந்து நீங்கள் பூஜா ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு பூஜையும் போது யூஸ் பண்ணலாம். அப்படின்னா ஒரு ஃப்ரூட் ட்ரேவாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வந்து உங்களுடைய ஜுவல்ஸ்லாம் போட்டு ஹேண்டியாக போட்டு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ட்ரிங்கெட் மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஃப்ரூட்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ என்ன நேயர்களே, இந்த ஐஸ்டிக்ஸ் ட்ரே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.